செந்தூர் வாடி வெள்ளவனே வருவாய், எவன் பல வந்து வரம் தருவாய், எவன் பல வந்து வரம் தருவாய்.
ஆயா
சொந்த பந்தம்
சொல்லிட்டா.
சொல்லி தந்தை தகன் வடிவேலா, சொல்லி தந்தை தகன் வடிவேலா, சொல்லி தந்தை தகன் வடிவேலா.
சொல்லுமே
பரமளித்த ஞான வழிகாட்டி, பரமளித்த ஞான வழிகாட்டி. அகத்திய முனிவருக்கும் அவனுக்கும் தம்பியர்
சொல்லுமே
குருவான பிரணவ மந்திரத்தை
நிறைய வச்சிருக்கான்.
முருகாவும் தந்தை கடுத்துரைத்தான். முருகாவும் தந்தை கடுத்துரைத்தான்.
ஏய், எங்க போயிட்டு விடு ஐயா.
மகமாரி தந்தித்த வெக்கர மகமாரி தந்தித்த வெக்கர மகமாரி தந்தித்த வெக்கர மட்டில்லாதால் மட்டுமில்லாதால் பெருங்கடல்
நிறைய
எட்டு வகையறியே கத்தனையும் தங்களுக்கு கொத்து உந்தன் பதம் அளித்தாய். கத்தனையும் தங்களுக்கு கொத்து உந்தன் பதம் அளித்தாய்.
ஏய்,
மங்கரும்.
என்னடா நீ மட்டும் தோசை தின்னு தோசை கண்ணால பார்க்க அண்டான தான் தோசை தின்றா, இட்லி தின்றா, மூதேவி.
ஊரு ஊரா?
ஊர் ஊரா. அது என்ன உனக்கு மட்டும் தோசை? நாங்க என்ன கூய பிடிக்கிறோம்?
ஓ, தோசை மேல என்ன ஆசை வந்து
ஏன் தோசை மேல என்ன அப்படியாப்பட்ட ஆசை உனக்கு?
அப்படின்னு கேக்குறேன். ஏப்பா, என் ஊரு திருவண்ணாமலை பக்கா சூ நல்லூர்.
சொல்லு. போ, நல்ல ஊரு.
நல்ல ஊர்ல கவுலட்டு ஊரு. எங்க வேலூர் போனோம் நடக்குதா?
டேய், சூ நல்லூர் சுத்தமான ஊரு, அதான் நல்ல ஊருண்டா.
ஆமா, சூ நல்லூர். டெய்லி ஆட்டாட்டி வீட்டுக்கு பார்த்து வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன பண்ணா, ஒரு நாள் கேட்காது கேள்வி கேட்டான்.
ஆமா. வாயால கேட்கத்தாகாத கேள்வி கேட்கிறா.
இல்ல சூத்தாலே புருக்கு புருன்னு கேக்குறான்.
கலா கலா
ஏன்டி இன்னாடி இன்னாடி சமாச்சாரம்னு கேட்டான்.
சொல்லு.
அது அறிவு காட்ட மனுஷா, புத்தி காட்ட மனுஷா, அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா, ஆச்சாரம் இருக்குதா?
என்ன கேக்குற?
என் பொண்டாட்டி அது போல கேக்குறாடா.
உன்ன கேக்குறா உன் பொண்டாட்டி அப்படி சொல்லு.
ஏய், என்னை பார்த்து அறிவு காட்டு, நீ என்னடி கேக்குற? அடிங்கோத்தாரு, என்ன சமாச்சாரம்? நான் டெய்லி ஆட்டாட்டி வரேன், என்னடி உனக்கு கோவம் அப்படின்னு அவரு மிரட்டுறான்.
என்ன நம்ம நேற்று போய் மாறி மாற்றி தான் வரேன்.
ஆ ஆ யார் நீ மட்டும் அவன் மட்டும்?
நான் தான் இப்ப எல்லாம் கிட்ட கூட போக முடியாது.
ஓஹோ.
எனக்கு தெரியும். இப்ப சோய் இங்கே சோய நேரா வீட்டுக்கு பார்த்து காசு கொண்டு போய் கொடுத்துட்டு தலை என்ன சொட்ட இந்த சொட்டை தான் சொல்லு மச்சான் சொல்லு.
ஆ ஆ ஆ அதான்.
அப்படிதான் தப்பி தெரியும். வீட்டு பக்கம் போயிட்டு போறோம்.
ஏன்
ஏன்?
வாசிப்படி நேரம் ரெண்டு செருப்பு கட்டி தொங்கு தெரியுமா?
திருட போறான்னு வச்சுக்கோ வீட்டுக்கு வாசி போவான்.
ஆமா, அந்த வாசப்படியா போறான்.
எங்க சந்துக்கு சந்து வயிறு போய் தான் திருட்டு வருவான்.
சந்து வழியா போய் தோட்டத்து வாசிப்படியால பூந்தா சரிதான். மோரமும் தோட்டமும் கட்டி தொங்குது தெரியுமா?
நான் ஓட்ட பிடிச்சி இறங்கணும் தம்பி, என்ன பத்தி ஓட்ட பிடிச்சி உள்ளே இறங்குவேன்.
ஓ, ஜாயிண்ட் வயிறு கனெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறேன். அப்படியே மோச்சுக்கோ என் மவன.
தம்பி என்ன பத்தி தெரியாது.
எப்பா ஏன் ஏண்டி இவ்வளவு கேள்வி கேக்குறேன்னு கேட்டான்.
சொல்றா.
அவன் என்ன கேட்டா, ஏங்க நீ ஊரு ஊரு அடுத்து பாரு, நல்ல மூக்க பிடிக்க நல்ல கரிஞ்சோரமா இட்லியா தோசையா சாப்பிட்டு வர.
போற.
நான் வீடு இந்த வீட்டுல நான் சுசாட்டாத்து கதியான கிடக்குறேன். உனக்கு என்ன ஒரு நாளைக்கு தோசை வாங்கி வந்து குடிக்கிறியா, ஒரு நாளைக்கு இட்லி வாங்கி வந்து குடிக்கிறியா, ஒரு நாளைக்கு அரிசி வாங்கி வந்து குடிக்கிறியா, ஒரு நாளைக்கு பருப்பு வாங்கி வந்து
எட்ட நின்று பேசுற கம்பெனி
அப்படின்னு கேக்குறேன் என் பொண்டாட்டி.
அப்படி சொல்லு.
ஏய் உனக்கு தோசை மாதிரி தானே ஆசை, இனிமே பேசக்கூடாது, இனிமே பேசினா பட்டக்கெல்லாம் ஏறிக்கிடும், எலும்புல பொறிக்கிடுவான் தேவடியா அப்படின்னு என் பொண்டாட்டி பேசிட்டு.
உன் யாரதான் கேட்டுக்கிறேன் நேரம்.
என் பொண்டாட்டி கேட்கட்டா சித்தப்பா.
சரி பகவான் கைவாட்டம் பண்றேன்.
இல்ல என் பொண்டாட்டி நீ இருக்கவே இல்லை, என் பொண்டாட்டி இருக்கிறேன் இல்ல போகிட்டு குடிச்சுன்னு வந்துக்கிறேன்.
அவன் சொந்த பொண்டாட்டி தானா? சரி சரி.
நான் என்ன பண்ண, சரி தோசை மாதிரி தாண்டி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நேரா எங்க ஊர்ல இருந்து நல்லூர்ல இருந்து
நம்ம பொண்டாட்டி தோசைன்னா பிரியமா சாப்பிடும் ஜாகிர.
நம்ம பொண்டாட்டியா என் மகனுக்கு கட்சி வாங்கிட்டு வந்து குடல புடிக்கணும் ஓட்டு குடிச்சு.
சொல்லு. நீ இப்ப குடல பிடிக்குதா? உடம்பு சரியா இருக்கிறேன் நான்.
என்ன பண்ண, எங்க ஊர்ல இருந்து நல்லூர்ல இருந்து நேரா தகடிக்கு வந்தான் எங்க ஊருக்கு.
சொல்லு. தகடிக்கு அது சொந்த ஊரு.
நம்ம சொந்தமான ஊராச்சே, நமக்கு தாய் கிராம ஆச்சே, நம்ம தகடிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தகடிக்கு வந்து தலைவர் வீட்டுக்கு வந்தான்.
ஆமா ஆமா.
எங்க தலைவர் வீட்டு வந்து ஐயா தலைவரை வணக்கம் கூப்பிட்டு போட்டான்.
தலைவர். பாசாக நல்லாரு.
என்னடா தம்பி கட்டிக்காரா இவ்வளவு தூரம் வந்துக்கிறீ, என்ன சமாச்சாரம்னு கேட்டாரு.
இந்த மக்களா
உயிரோட இருக்கிறா நீ சாவலியா அப்படின்னு கேட்டாரா?
பாருங்களா, நீ என்ன இந்த மக்கள நல்லா இருக்கிறா சகன்னு கேட்டு பாரு தலைவர்.
நல்லா இருக்கீங்க தலைவரா, இவன் வந்த சமாச்சாரம் என்னப்பா அப்படின்னு கேட்டாரு.
ஆமா ஆமா.
ஐயா என் பொண்டாட்டி தோசை மேல ஆசைப்பட்டா, எங்க வீட்டுல அரிசி இல்ல, கஷ்டமான குடும்பம், அரிசிந்தா ஒரு 3 மரக்கு அரிசி இருந்தா கொடு.
அது மட்டும் தலைவர் கேக்குற.
ஆமா. அவரு என்ன பண்ணாரு, நம்ம ஊர்ல நல்ல தெரியுமா கெட்டிக்கார ஆட்டு நல்ல தெரியுமா பேர் எடுத்து போனாரு. சரி இவருக்கு ஆட்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மரக்கு அரிசி கொடுத்தாரு.
தலைவர் அவர் மனம் இறங்கினவரு. ஆமா.
3 மரக்கு அரிசி எடுத்து கொடுத்தாரு. இங்க இருந்து வாங்கி போய் என் பொண்டாட்டிட்டு கொடுத்தான்.
அடாடாடாடா சிங்கம்.
சிங்கல்ல ஒன்னாட அசிங்கம்.
நடந்தா போற நல்லூருக்கு நடந்தா போறேன்னா
ஓ இல்ல என்ன பாடக்கடி தூக்கிட்டு போறாங்க, பஸ்ல தானே போவான்.
அவர் சொல்லி போய் ஏன்டா ஏன்டா கம்மி.
என்ன பண்ணா 3 மார்க் அரிசி எடுத்து கொண்டு கொடுத்தா, அவ அரிசி ஊற வச்சா, அதுக்கு அந்த உளுந்து ஊற வச்சா, அதுக்கு அந்த வெந்தயத்தை போட்டா, நல்லா ஊற வச்சா, ருப்பனா மா ஊறுப்பா விடிஞ்சுது.
ஆமா.
நான் என்ன பண்ணேன், ஏன் கறி எடுத்து வர நீ நல்லா உயிர் தோசை சுட்டோய் அப்படின்னு மோட்டர் இறக்குது, குடிச்சு நான் குடிச்சு விட்டேன்.
கொல்லிக்கா போய் மோட்டர் இறக்குது போ இலக்கண ஆத்தின.
நான் என்ன பண்ணேன், இலைய ஆத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லிக்கு போயிட்டாப்பா. இவன் என்ன பண்ணா, 3 மார்க் அரிசி அந்த உளுந்து இந்த வெந்தயம் போட்டு ருப்புனா பாரு, இத தோசை சுட்டா பாடுறா எப்பா மாவெல்லாம்.
அந்த மாவல்ல அது
ஆனா பாவி, எத்தனை தோசைன்னா 3 தோசை சுட்டு வச்சிருக்கிறா.
3 மார்க் அஞ்சு 3 தோசை.
3 தோசை.
அது பேப்பர் காணா.
எவ்வளவு மொத்தம் தெரியுமா?
அப்ப 3 மார்க் அஞ்சு அப்படியே பேப்பர் காணா அப்படியே சுட்டு வச்சுக்கிறான்.
பேப்பரை காணும்டா. ஆமா.
அதுக்குதான் நான் கெட்டிக்கார முன்னாடி எப்பயுமே கெட்டிக்காரி அவ. ஏன்னா என் கூட பாக்குறானேன்னா அதெல்லாம் சொல்லி கொடுக்குது. நான் மிலிசா நல்லா சாப்பிட்டு டேஸ்டா இருக்கு.
ஐயா அந்த சுடுகாடு எங்க ஐயா? கொஞ்சம் கூட சொல்லுங்களா, நானே மனசுக்கிட்டு நானே போடேன்.
ஏன் நீ அதுக்காட்டி குடிக்கிறேன் வச்சு.
என்ன பண்ண?
சொல்லு மச்சான்.
போன குடிச்சிட்டு இலைய எடுத்துன்னு வந்தேன்.
வீட்டுக்கு வர.
வீட்டுக்கு வந்து ஏய் இலைய போட்டு நல்லா தலைவை இலை நீட்டா போட்டா.
ஆமா.
ஏ தோசை எடுத்தாடி.
எத்தாடி அடி உங்க எத்தாடி ஏ தோசை எத்தா அடி.
ஏய் இப்ப என் பொண்டாட்டி நீ ஆம்படியானா நான் ஆம்படியா?
சொன்னா முடியாது. நீ ஆம்பளை தாலி கட்டின.
சரி போ, இன்னமும் மேல நம்ம எவனே பயிர் வைக்கிறான் போங்கடா.
சொல்லு சொல்லு.
தோசை எடுத்தாடினா நான் இலை போட்டேன் தோசை எடுத்தாடின்னு சொன்னேன். ஒரு தோசை கொண்டாந்து வைக்கிறா இலையில.
எலியில.
ஏய் என்னடி காரணம் ஒரு தோசை வைக்கிறேன் என்னடி சமாச்சாரம் அப்படின்னு மிரட்டுறான்.
அதானே. என்ன நான் கஷ்டப்பட்டு அவன் போறான், அவன் ஒருத்தன் தவறாது அடிக்கிறான், அது அடிபாட்டு உடம்பு பார்த்து நான் வரேன். தோசை அடிபட்டு தோசை
அடிபட்டு புதுப்பட்டு உத்தராப்பட்டு பா விட்டு பாறையம்பட்டு தாண்டி ஒரே தோசை கொண்டாந்து வைக்கிற அடியாடி காரணம் கேட்டான்.
புத்திரம்பட்டு
அவன் என்ன சொன்னா, அருவேட்ட மச்சான் நீ அச்சு வரைக்கும் நான் வாங்கி கொடுத்தா நான் ஊற வச்சது நானு, ருப்புனது நானு, சுட்டது நானு, எனக்கு 2 தோசை உனக்கு ஒரு தோசை சொன்னான்.
ஆமா மீன் நான் ஊற வச்சாங்க ருப்புனாங்க. நானும் உங்க பொண்டாட்டி ருப்பணுமா? அச்சு அச்சு
விட்டா என் பொண்டாட்டி வரல கூட ருப்புட்டு போடுடா. அவன் சொல்றான், ஏய் கஷ்டப்பட்டு அரிசி வாங்கி வந்து கொடுத்தா எனக்கு 2 தோசை, எனக்கு 2 தோசை உனக்கு ஒரு தோசை அப்படின்னு சொன்னான்.
ஆமா
அவன் என்ன சொல்றான், முடியாது முடியாது, எனக்கு 2 தோசை உனக்கு ஒரு தோசை அப்படின்னு சொன்னான்.
ஆமா
ஏய் என்னடி பண்ண போற அப்படின்னு சொன்னான். நான் ஒரு பந்தயம் போடுறேன் அப்படின்னு சொன்னான். என்ன அடின்னு கேட்டான். பூங்கொட்டைகளுக்கு ஒரு தோசை, பூங்கொட்டைகளுக்கு 2 தோசை.
அப்படி போடுறா.
எப்படி பூங்கொட்டைகளுக்கு 1, 2 எடுத்து போ சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னான்.
உங்கட்டா ஒண்ணு, உங்கொட்டை ரெண்டு எடுத்துவோம். என்னண்ணா
ஏய் என்னடி பாய போடு அப்படின்னு சொன்னான்.
போடு, பாய்த்தால் போடு.
ஒரு பாய் போட்டா ஒரு 2 தலைகடி போட்டா படுக்கணும். நான் நம்பி படுக்கிறேன். என்ன நம்பி படுக்கிறேன்? இவன் எப்படி பக்கத்து வீட்டு ஆக்கத்து கூட அவர் வந்து எழுப்பாங்க பொம்னாட்டிங்க, ஏன் ஏன் சாணி போடுற அப்படின்னு சொல்லுவாங்க.
சாணி போடா.
இவன் ஊங்கோட்டிட்டு எழுந்துருவா, இவனுக்கு ஒரு தோசை அப்படின்னு நம்மளுக்கு 2 தோசை அப்படின்னு நான் நம்பி படுத்துக்கிறேன்.
அந்த நினப்பு தான் பாய்ப்பு கழிச்சான்.
அவன் என்ன நினைச்சுட்டு படுத்துக்கிறான்? போயிது விடிஞ்சோட வாத்தியார் போன் பண்ணுவாரு, வாடா ஆட்டுக்கு சீக்கிரம் வாடா அப்படின்னு போன் பண்ணுவாரு.
அதே வாய் சாகரு
இவரு ஊங்கோட்டிட்டு எழுந்துட்டாங்க, இவருக்கு ஒரு தோசை போடும், நம்மளுக்கு 2 தோசை போடும். ஏன் பொண்டாட்டி நம்பி படுத்துக்கிறான்.
படுக்கிறீங்க.
ஆமா, அவளை நம்பி நான் படுத்துக்கிறேன், என்ன நம்பி அவ படுத்துக்கிறான்.
யாரும் உங்க கொண்டு பாரு காணோம்.
வார்த்தை கூட மூச்சு விடலா தம்பி, மோச்ச முடியா படுத்துக்கிற மாதிரி நாங்க 2 பேரும் அவளும் மோச்சுங்கிறா நானும் மோச்சுங்கிறேன்.
பாக்கல யாரு
வார்த்தை கூட பாக்கல. 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு, 11 மணி ஆகி போச்சு விடிஞ்சு.
உள்ளே தான்
உள்ளதான் படுத்து தூங்குறோம் தூங்குறோம். பக்கத்துல பக்கத்துல பார்த்தாங்க, என்னடா நேத்தான் கட்டிக்காரன் போய் தானே வந்தான், ஆட்டாட்டு வந்தான், இன்னும் 11 மணி ஆகி போச்சு, நல்லா தானே இருந்தாங்க, இன்னும் கட்டிக்காரன் திறக்கலையே, இது என்ன தெரியல.
ஆட்டாட்டு வந்தான், செத்துட்டாங்களா ரெண்டு பேரும்? என்ன மருந்து வாங்கி கட்டியா நேத்தான் கட்டிக்காரன் வந்தான், எதை சிறுமத்தை வாங்கி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. உங்களுக்கு கதையா திறக்கல, சாடி போடாத வேற கிடக்குது.
ஒரே வார்த்தை தான் சொன்ன, எத்தனை வார்த்தை சொல்லிட்டான் பெரியா. என்ன தெரியல அவங்ககிட்ட சண்டை அடங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எங்கன்னு தான் தெரியலப்பா.
ஆ ஆமா. ஆ தூக்கிறா கடை பாரியா.
கடப்பாறை அம்மா பேர் கடப்பாறை போல நின்று கடப்பாறை தூக்கின்னு வரான்.
ஆமா அறிவாளி. ஆ
அவன் வாசகல் விட்டு ஆட்டுறான்டா அப்பா.
அறிவாளி என்ன அறிவாளி தெரியும்? பர்மா கேக்கு.
அடப்பா புது வாரு காடுறான்.
அடாடா அடாடா பூச்சுடா. டேய் கம்நாடி உடைக்காதடா, நாங்க உயிரோட தானே உடைக்காத கல் பண்ணி தரதானா?
ஓடிக்காத நாங்க உயிரோட இருக்கிறேன்னு சொல்லிருப்பேன்.
ஆ
உங்க அண்ணன் ஒரு தோசையா போடுமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பார்த்தா பார்த்து விடாருன்னா எப்பா கதை உடைச்சான் எல்லாம் உள்ள வந்தானுங்க. அவன் வந்து ஒருத்தன் என்ன பண்ண தடுமாடின்னு வரான்டா குடிச்சு விட்டு தடுமாடின்னு வந்து இப்ப கூட பாரு இந்த சொந்த பணத்தை போட்டு குடிக்கிற மாதிரி அவனுக்கு போதையாரு.
ஆ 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
இந்த ஓசில குடிச்சு வரான் பாரு அவனுக்கு தான் போதையா இருக்குது. அவன் என்ன பண்றான், அவன் எங்க இருந்தா குடிச்சிட்டு வந்தான் தெரியல, தடுமாடின்னு வந்து நேரா என் மூக்குல கை வைக்கிறான்டா.
ஓ மூச்சு வந்தா இல்லையா?
மூச்சு வருதா இல்லையா போயிடுச்சு அந்த மூக்குல கை வைக்கிறான்.
ஆ ஆ டேய் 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 சொல்லி வச்சா மூக்கு சாவலை ஏன்னா என் மூக்குல கை வைக்கிறீங்க, ஏன்னா பாய் வைக்கிறீங்க, போங்கடா போய்.
மூக்குல கை அவன் என்ன
ஆ
சொல்லிருப்பே உங்க அண்ணன் ஒரு தோசையா புடுண்டா.
போங்கடா. ஆ ஆ சரி.
மூக்குல கை வச்சான்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. முடிஞ்சு வச்சு கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேர்த்தையும் மொத மொத எண்ணி தூக்கின்னு வந்து கத்துறான்டா வெளியே குளிப்பாட்டுறதுக்கு.
இது அவளுக்கு கூடாதா? ஆ ஆ ஆ
ரெண்டாவது அவளை தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்து கடத்துனாங்க. அது எந்த நாள் தண்ணி தெரியல. எப்ப ஒரே துருநாத்தம்.
ஆ ஆ
அந்த தண்ணி தூக்கிட்டு வந்து பொதா பொதன்னு மேல ஊத்துறானுங்கடா.
உன் மேல. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஊத்து என்ன கை விட்டானுங்க. ஒரே பாடம் கட்டினானுங்க. எனக்கு எங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி வச்சாங்க. கவுத்து மாட்டு மூக்குல மட்டும் இரு கட்டுறடா ஒருத்தன்.
அட பாவி, டேய் ரோதுறான்னு சொல்ல வேண்டியதாண்டா.
சொல்லாதான் பார்த்தேன்.
ஆ
உங்க அண்ணா ஒரு தோசையா போடுண்டா.
கவுத்த போட்டு இருக்கும் போது வலிக்கியா?
என்ன பண்ண தூக்கிட்டு போறானுங்க.
ஆ ஆ சுடுகாட்டுக்கு போகுது. ஆ டேய் நடுக்கட்டான் தானே திருப்பி வீடு வராதுடா டேய் பையன்.
சுடுகாட்டுக்கு போது போனோம்.
ஆ ஆ ஆ ஆ
சுடுகாட்டுக்கு போய் சுடுகாட்டுல இறங்குறானுங்க. கட்ட மேல கட்ட எடுக்கிறானுங்க. தூக்கி என்ன படுக்க வைக்கிறானுங்கடா.
போதுரியா?
போத போத அவளை தூக்கி வைக்க மாட்டேன்டானுங்கடா.
ஆ ஆ ஆ இது வரைக்கும் யாரும் உங்க
தூக்கி அடிக்க படுக்க வச்சானுங்க. அவனையும் தூக்கி படுக்க வச்சானுங்க. உங்க அண்ணா ஒரு தோசையா போட்டுட்டே ஒரு மனவழி பங்கு வந்தான்.
யோசிலே ஞாபகம் வர்றான். ஆ ஆ
என்ன பண்ணா எறும்பு அடிக்கிறானுங்க, கட்டை அடிக்கிறானுங்க.
ஆ ஆ
சுத்தி கல்புரம் வச்சிருந்தானுங்க. என் கால் போட்டு கல்புரம் வச்சே ஒருத்தன்.
சரி, அங்க இருக்கிறது எத்தனை பேரு?
மூணே பேர் தான் பணத்தை இறக்கிட்டு அவன் போயிட்டான்.
வேற யார் யாரா? ஆ யார் யாரு அங்க இருக்கக்கூடிய ஆளு?
மூணே பேர் தான், மூணே ஆள் தாங்கிறாங்க. மனைகாரு தோட்டி கணக்கு பிள்ளை. ஆமா, அவங்க மூணு பேர் என்ன பேசிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ மூணு தான்.
எங்க வீட்டுல இருந்து ஒரு காக நின்னாலும் ஒரு பசுமாடு ஒரு துணை வீடு தான் இருக்கு. ஆமா, இவங்க மூணு பேர் என்ன பேசிக்கிறாங்க, நீ மாட்டை நீ எடுத்துக்கோ, வீட்டை நான் எடுத்துக்கிறேன், காகாடி நின்னாலும் நான் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இவங்க மூணு பேரும் பங்கு பிரிக்கிறாங்க.
பிரிக்கிறானுங்க. எம்ம நெருக்கி போய். ஆ
இவங்க மூணு பேரும் பங்கு பிரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ உன் கால் மூட்டல முன்னாடி அவடா.
என்ன பண்ணா மனைகார் என்ன பண்ணாரு, சுத்திர கலப்புற வச்சுன்னு வந்து என் கால் மோட்டு வச்சாரா. ஆமா, குடிச்சினே வந்து சொய்யின்னு என் கால் ஏறிச்சுடா. எப்பா எனக்கு ஒண்ணுன்னு எகிரி குடிச்சான்.
ஆ ஆ ஆ ஓகே.
ஆமா, என் பொண்டாட்டி காலில் அதே போல நெருப்பு வச்சான்.
ஆ ஆ ஆமா, மூணு பேரு.
அவர் ரெண்டு எகிரி குடிச்சான். அவங்க எனக்கு எத்தனை பேரு? மூணு பேரு.
ஆ
முத போன வந்து ஒண்ணு எகிரி குதிக்குது, ரெண்டாவது போன வந்து ரெண்டு பங்கு பிரிக்குது.
பங்கு பிரிக்குது. ஆ இது என்ன செத்து போனது நம்மள பிரிக்குது.
நாம இருக்குது மூணு பேரு பங்கு நம்மள பிரிச்சுட்டு பழகுது.
ஆ
இவங்களுக்கு ஒரு நாடகம் எப்ப ஓட்டம்
ஓ ஓட ஓட ஓடுறானுங்க.
ஓட ஓடல வகையில வகையில ஓடுறானுங்க.
சொல்லு.
இவனுங்க ஓட, நாங்க ஓட, வீட்டை வந்து பார்த்தா எப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசின்னு வரோம்.
இந்த தோசை கட்டலாம்.
நமக்கு அந்த தகராறு, நீயே ரெண்டு தோசை சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனா அந்த மூணு தோசை நாய் திட்டு வந்துடும். அப்பதான் நினைச்சேன் தோசை தின்னை. போடா போடா போடா.